ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுக்கும் விளக்கம் சொல்றேன். ஆண் மூலம் அரசாலும் அப்படின்னா ஒரு ஆளுமை தன்மையோடு இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் தலையிடுவாங்க, முக்கியமான கருத்துக்களை சொல்லுவாங்க, நல்லதை செய்வாங்க. நிர்மூலம்னா எப்படி? இந்த மூலம் எங்க போகிறதோ அங்க இருக்கிற பிரச்சனைகள் நிர்மூலமாயிடும். புரியுதுங்களா? அப்ப தனுசு ராசி சகோதர சகோதரனே, மூன்று நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரனே, உனக்கு வெற்றி வந்துருச்சு, புடிச்சுக்கோ. நல்ல நேரம் வந்துருச்சு, முழிச்சுக்கோ. இந்த தருணத்தை புடிச்சுக்கோ, வாழ்க்கையில வெற்றி பெறு. வேலை இல்லாதவனுக்கு இந்த நேரத்துல முயற்சி எடுக்கணும். வேலையே இல்லை, எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா நான் சொல்லுகின்ற சூட்சும நேரத்தை பயன்படுத்தினால் வீடு உன் வீடு தேடி வரும்.